திருநெல்வேலிக்காரங்களாம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டேயும் ஈஸியாக பழகிட மாட்டாங்க. ஏன்னா ப- பழகிட்டோம்னா ஏதாவது சின்ன சின்ன துரோகங்கள் நடந்துரும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு தள்ளியே இருப்பாங்க. திருந யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் பழக மாட்டாங்க. ஆனால் பழகிட்டாங்க அப்படின்னா உயிரே கொடுப்பாங்க. நீங்கள் உண்மையாக மட்டும் ஒரு திருநெல்வேலிக்காரங்கிட்ட பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்காண்டி உயிரே கொடுப்பாங்க. இதுதான் திருநெல்வேலிக்காரங்க. எப்போதுமே ஒரு திருநெல்வேலி நண்பனை சம்பாதிச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ காசு சம்பாதிக்கிங்க, எவ்வளோ உறவுகளை சம்பாதிக்கிங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு திருநெல்வேலி நண்பனை ஒரு நண்பனை நீங்கள் சம்பாதிச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்காண்டி உயிரே கொடுத்துருவான். அந்த மாதிரி தான் திருநெல்வேலிக்காரங்க எப்போதுமே இருப்பாங்க. இது நான் பெருமைக்காண்டி சொல்லலை, உண்மையாகவுமே. இப்போ ஒரு படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பழக்கத்துக்காக செஞ்சோம் அப்படிங்கிற வார்த்தைகளை.
பழக்கத்துக்காக செஞ்சோம்.
பழக்கத்துக்காக செய்யக்கூடிய ஒரே ஒரு அஹ், ஊர்க்காரன் அப்படின்னா திருநெல்வேலிக்காரன் தான். உங்ககிட்ட எதையுமே எதிர்பார்த்து அவன் எப்போதுமே இருக்க மாட்டான். பழக்கம் மட்டும்தான் அவனுக்கு மெயின். பழக்கத்துக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஊர்க்காரன் திருநெல்வேலிக்காரன் தான். அதனால திருநெல்வேலி நண்பனை ஒரு நண்பனையாவது நீங்கள் சம்பாதிச்சுவீங்க. உங்க நீங்கள் சாவது வரைக்கும் உங்களுக்காண்டி உயிரே கொடுத்துருவான். அதே மாதிரி துரோகம் பண்ணணும்னு நினச்சிடவே நினச்சிடாதீங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, திருநெல்வேலிக்காரனுக்கு நீங்கள் துரோகம் பண்ணணும்னு நினச்சிட்டீங்க அப்புறம் உங்கள் தலைமுறையே இருக்காது.